வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Titan Company. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப கீ பாயிண்ட்ஸ் மாத்திரம் பார்த்துறோம். நிறைய இன்ஃபர்மேஷன் இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் உண்டான சிக்மா, ஒவ்வொரு பிஸ்னஸ் போ போர்ட்ஃபோலியோ கீழேயும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிராண்டோடைய பெர்ஃபார்மன்சஸையும் கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப டெப்த்தாக போய்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ இதில் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுடைய பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக எமர்ஜிங் பிஸ்னஸ்னு இவங்க கொடுத்துருக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ Titan CONSUMER பிஸ்னஸில் வரும்போது ஜுவல்லரி, வாட்சஸ், ஐ கேர், அதுக்கப்புறம் வந்து இந்தியா இந்தியன் ட்ரீம் வியர், அது வந்து ட்ரீம் வியர் வந்து டனீரியா டனீரியா டனீரா அப்படிங்கிற ஒரு பிராண்டில் அவங்க கொடுக்குறாங்க. தென் ஃப்ராக்ரன்சஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உமன்ஸ் பேக்ஸ். மொத்தம் ஆறு பிஸ்னஸ் வந்து இதுக்குள்ளே இருக்குது. பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோ வந்து இவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு இந்த எமர்ஜிங் பிஸ்னஸ்ங்கிறது இந்த மூணுக்குள்ளே தான் வருது. ஸோ இப்போ அந்த மூணுத்தோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பிராண்ட்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாம். எல்லாத்துலேயும் சேர்த்து ஜுவல்லரியிலேருந்து எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளோ பிராண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒவ்வொரு பிராண்டுக்கும் தனித்தனியாக இவங்க வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸ், அதாவது அனாலிசிஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம நேராக எமர்ஜிங் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸ் மாத்திரம் பார்த்துடலாம். இந்த எமர்ஜிங் பிஸ்னஸில் வந்து விமன் பேக் செக்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இ காமர்ஸில் தான் Q one Q two பார்க்கும்போது ஒரு சஸ்டைண்டாக தான் இருக்குது, மொமெண்டம் சஸ்டைண்டாக இருந்திருக்கு. ஆனால் இந்த மொமெண்டம் சஸ்டைன்லேயே கூட நமக்கு வந்து இ காமர்ஸோடைய பிஸ்னஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூறு percent year on year growth ரேட்டை வந்து கொடுத்துருக்கு. பிஸ்னஸ் க்ரோத் இல்லை, பட் அந்த வந்திருக்கக்கூடிய பிஸ்னஸ்லேயே தொண்ணூறு பர்சன்ட் வந்து இ காமர்ஸ்லேருந்து வந்திருக்கு. அதே மாதிரி தான் ஃப்ராக்ரன்ஸ் கேட்டகரியில் வந்து நாற்பத்தேழு percent year on year growth வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒரு க்ரோத் ரேட் வந்து பதிவாயிருக்கு. டனீரியா அது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. க்ரோ இவங்களுடைய க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். எமர்ஜிங் பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோவில் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இருபத்தி ஒம்பது கோடி ரூபா போன வருஷத்துக்கு லாஸ்ல இருந்தது, இப்போ அது வந்து இருபத்தி நாலு கோடி ரூபாயா குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மிச்சதெல்லாம் நல்லா ப்ராஃபிட்ல போய்கிட்டு இருக்கு. இந்த எமர்ஜிங் பிஸ்னஸான இந்த மூணு பிராண்ட்ல மூணு போர்ட்ஃபோலியோவில் மாத்திரம் இவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ராஃபிட் டேர்ன் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக நாலாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் மூணாயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருந்தது. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance one point சிக்ஸ்ல இருக்கு. அது இது இவங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கும்போது தவிர்க்க முடியாத சூழல் கூட போயிருக்கலாம். தென் பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது ஹைலி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவல்லே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். Beta score point eighty one அப்படின்னு ஒன் இயராக இருக்கு. அதனால இது நார்மல் வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் ஆமாம் த்ரீ பர்சன்ட் ஃபோர் பர்சன்ட் கிட்டக்க இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. தென் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்கு இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தோம்னா பதினாலு புள்ளி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லாமே க்ரோத் சைடே இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு நூத்தி முப்பது கோடி ரூபா சாரி நூறு கோடி ரூபா கிட்ட இல்ல முப்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் த்ரீ போன குவார்டரை காட்டிலும் இன்க்ரீஸ் ஆகி டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஆறு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஏழு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல ஒரு மூணு குவார்டரா நம்ம பார்க்கலாம். மூணு குவார்டரா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டு குவார்டர் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. முப்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. எப்படின்னா September and December two thousand twenty ஃபோர்ல மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு. ஸோ இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இவங்க இப்போ க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ஸ்டாக்னேட்டடான பொசிஷன் இந்த டயத்தில் பார்த்தோம்னா இந்த மூணு குவார்டருக்குலாம் பார்த்தோம்னா ஒரு அப்படியே வந்து ஃப்ளாட்டாகவே ஓடிக்கிட்டு இருந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். டிக்ரீஸ் ஆயிருக்கலாம், இல்லாட்டி ஃப்ளாட்டாக மூவ் ஆகியிருந்திருக்கலாம். அதை நம்ம பார்க்கலாம், சார்ட்டில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து கிளியர் கட்டாக வந்து இந்த ரெண்டு குவார்ட்டராக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு, அதுவும் வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக க்ரோத் ரேட் இருக்குது. நமக்கு வந்து ஃபைவ் பர்சன்ட், இதுக்கு வந்து ஒரு டென் பர்சன்ட் க்ரோத் ரேட்டு, இதுக்கு ஒரு five ten percent growth rate வந்து டிடிஎம் டிடிஎம்ல நான் சொல்கிறேன். மிச்ச ரெவென்யூலேயோ இல்லாட்டி இபிஎஸ்லேயோ சொல்லலை, டிடிஎம்ல ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் ஆமாம் five ten percent ten percent growth rate வந்து கிடைக்கிது. ஸோ இப்போ இந்த இது இந்த ரேட்டில் வந்து டிடிஎம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம், இதை எப்படியே இவங்க சஸ்டைன் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போனாங்கன்னா இது அடுத்த கட்டத்துக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். ஈவன் தோ அது எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மன்சஸாக இருக்கிறது இருந்தாலும், பட் வந்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா கூட கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் வந்து one point one point one four ஒன்று புள்ளி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் வந்து புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு அவங்களுடைய கரண்ட் ஹோல்டிங்கிறது எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் ஏழு புள்ளி எட்டாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பது புள்ளி மூணாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினாறு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி முப்பத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் முப்பத்தி எட்டு புள்ளி பத்து, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பதினொன்று புள்ளி இருபத்தி அஞ்சுன்னு வருது. இது நமக்கு வந்து ஆப்வியஸாக நமக்கு கிளியராக தெரியுது, இது நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஏன்னா ரெண்டை கடந்து போயிட்டா ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறது நம்ம வந்து கிளியராக தெரியுது. நம்ம ஏன் இவ்வளோ தூரத்துக்கு ஏற்றி கொண்டு போயிருக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு அந்த காலகட்டங்கள்ல இருந்து, அதாவது கீழே இருந்த காலகட்டங்கள்ல இருந்து பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பர்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இவனும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறான். ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து five to ten percent growth வந்து நான் சொல்றது இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல்லையே க்ரோத் ரேட் வந்து ஒவ்வொரு குவார்ட்டருக்குமே காமிச்சுக்கிட்டே வந்திருந்திருக்கிறான். ஸோ இப்போ அதனால பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க வந்து ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக அந்த க்ரோத் ரேட் வந்து இது ஆகலை, கண்டினியூ ஆகலை அப்படின்னு சொன்னால், சஸ்டெயின் ஆகலை, கண்டினியூ ஆகலை அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஜாக்கிரதை எச்சரிக்கை உணர்வையும் நம்ம வந்து சேர்த்தே நம்ம பார்க்கணும். இப்போ இவங்களுடைய நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினொன்று புள்ளி அறுபத்தி மூணுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் பதினொன்று புள்ளி அறுபத்தி மூணு. ஸோ இப்போ இதை வந்து எக்ஸிட் ஆக போகிற பதினொன்று புள்ளி எட்டோட கம்பேர் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் ஒன் வந்து நமக்கு கம்மியாக இருக்குது. பாயிண்ட் டூவில் ஒன் பாயிண்ட் ஒன் செவன் நமக்கு கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கம்மி. அதே சமயத்தில் கியூ டூவோடையும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணுறோம். கியூ டூ பன்னெண்டு புள்ளி அறுபது, அந்த இந்த இது வந்து ஆவரேஜ் வந்து பதினொன்று புள்ளி அறுபத்தி மூணுன்னு இருக்கிறதுனால இது வந்து நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குது. அதே சமயத்தில் நமக்கு இங்கே பூரா வந்து பார்த்தோம்னா ஒம்பது பத்து பதினொன்றுன்னு இவன் வந்து ரேட்டு வச்சுட்டு இந்த ரெண்டு குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு புள்ளி மூணு பன்னெண்டு புள்ளி ஆறுன்னு பன்னெண்டுங்கிற ரேஞ்சுக்கு ஜம்ப் ஆயிருக்கிறான். அப்போ பன்னெண்டுங்கிறத ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி நாலு குவார்டரா வச்சோம்னா நாற்பத்தி எட்டுன்னு வருது. நாற்பத்தி எட்டுனாக்க இன்னும் ஒரு சப்சிக்வெண்ட்டாக ஒன் ஆர் டூ குவார்டர்ஸ் வந்து அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை ஷோ பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி பெர்ஃபார்மன்சஸை பதிவு பண்ணான்னா இது ஒரு லேசாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். பட் ஒரு பெரிய ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு சொன்னால் அது நமக்கு வந்து சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஏன்னா நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டுங்கிறது ரெண்டு ரெண்டு தான் வருது, ரெண்டு பாயிண்ட் தான் இன்க்ரீஸ் ஆகுது. அது வந்து அஞ்சு பர்சன்ட் ரேஞ்சுக்கு தான் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த ரேஞ்சுக்கு வரும்போது ஒரு ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் வருமா அப்படின்னு சொன்னால் அது வந்து நமக்கு சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நிலையில நம்ம வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருந்தா கூட அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காது, ஃபேடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு எஸ்டிமேஷன், அதாவது அனாலிசிஸ்டோட எஸ்டிமேஷன் நிறைய இருக்கிறதுனால ஒருவேளை மேலே எடுத்துட்டு போனா கூட ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹை ஹை அண்ட் லோன் பார்க்கும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் வந்து மூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பது, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ மூணாயிரத்தி முந்நூற்றி மூணு. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்கா, அவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலால இதுக்கு மேலே இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ப்ரைஸ் வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸுக்கு உண்டான ப்ரைஸ் வந்து நமக்கு இல்லை, நம்மளுடைய கால்குலேஷன்ல நமக்கு இல்லை, சப்போர்ட் ஆகலை. ஆர் ஃபைவ் வரைக்குமே ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுனா ரெண்டாயிரத்தி நானூறுங்கிற ரேஞ்சுக்கு தான் வருது. பிளாஸ்ட் ஃபார்முலால ரெண்டாயிரத்தி எழுநூறு காட்டுது, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப இன்டிஃபர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால அது இப்போதைக்கு நடைமுறைக்கு ஒத்து வராது அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஃபில்டர். அதனால வந்து இப்போ நான் வந்து இதுக்கு மேலே அப்படிங்கிறத நான் வந்து நான் மார்க் பண்ணலை. சப்போஸ் கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவான மூணாயிரத்தி முந்நூற்றி மூணு கீழே உடைக்கும் போது நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு, இது வந்து ஒரு சப்போர்ட் லெவல். இன்னொரு சப்போர்ட் லெவல்னாக்கா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது அப்படின்னு ரெண்டு சப்போர்ட் லெவல் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து இது ஒரு ஃபேடாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைச்சிருக்கிறாங்க, இது வந்து சஸ்டெயின் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் கவனத்தில் தான் இருக்கணும். மேலே எடுத்துகிட்டு போகலாம், அது ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. பட் நமக்கு மேத்தமெட்டிக்கலாக சப்போர்ட் ஆகலை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.